வணக்கம் என் இனிய தமிழ் உறவுகளே. இன்றைய காணொலியில் இந்திய தேசத்தை ஆண்ட மூன்று சமகால அரசர்களான வட இந்திய பேரரசர் ஹர்ஷர், சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசி, பல்லவர் பேரரசர் நரசிம்மவர்ம பல்லவர் இவர்களில் யார் உண்மையான பேரரசர் என்பதை பற்றி காண இருக்கின்றோம். முதலாவதாக நாம் ஹர்ஷரை எடுத்துக்கொள்வோம். ஹர்ஷர் தன்னுடைய பதினாறாவது வயதில் காலத்தின் கட்டாயமாக அரசரானார். ஆம், அவரது தந்தை பிரபாகரவர்த்தன் இறந்தபின் அவரது சகோதரர் ராஜ்யவர்த்தன் அரசனானார். அந்நேரத்தில் இவர்களது சகோதரி ராஜ்யஸ்ரீயின் கணவன் கிரகவர்மன் மௌகாரியை மாளவ மன்னன் தேவகுப்தன் கொன்றுவிட்டு ராஜ்யஸ்ரீயை சிறைப்பிடித்துச் சென்றான். ராஜ்யஸ்ரீயை மீட்கச் சென்ற ஹர்ஷரின் அண்ணன் தானேஸ்வரத்தின் அரசனுமான ராஜ்யவர்த்தன் தேவகுப்தனை கொன்றுவிட்டு ராஜ்யஸ்ரீயை மீட்டு வரும் வேளையில் வங்காள மன்னன் சசாங்கனால் வஞ்சகமாக கொல்லப்பட்டான். எனவே அரசுக்கு உரிமையுள்ள ஹர்ஷர் தானேஸ்வரத்தின் அரசரானார். பின்பு அவர் பஞ்சாப், வங்காளம், ஒரிஷா, சிந்து சமவெளி பகுதிகளை வென்று தன் நாட்டுடன் இணைத்துக் கொண்டு நாட்டின் குழப்பத்தை நீக்கி நல்லரசரானார். பின்பு நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த எண்ணி தக்காணத்தின் மீது படையெடுத்தார். ஆனால் அவர் கிபி அறுநூத்தி பதினெட்டு டு அறுநூத்தி பத்தொன்பதில் சாளுக்கிய பேரரசன் இரண்டாம் புலிகேசியால் தடுத்து நிறுத்தப்பட்டார். அங்கு மிகப்பெரிய கடுமையான போர் நடந்தது. அப்போரில் ஹர்ஷர் தோல்வியுற்றார். இது நடந்தது ஹர்ஷரின் இருபத்தி எட்டாவது வயதில். அதன் பின் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தன் தோல்விக்கு பழி தீர்க்க அவர் தக்காணத்தின் மீது படையெடுக்கவில்லை, இரண்டாம் புலிகேசியை தோற்கடிக்கவில்லை. ஒரு மாபெரும் பேரரசர் என்று போற்றப்படுபவர் மீண்டும் ஏன் தோல்விக்கு பதில் சொல்லவில்லை? ஏன் ஹர்ஷர் வாங்கிய அடி மிக பெருமடியோ தெரியவில்லை. ஏனோ வரலாற்று ஆசிரியர்கள் மறைக்கிறார்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது சாளுக்கிய பேரரசரும் கன்னடத்து பேரரசருமான இரண்டாம் புலிகேசி. இவருடைய காலம் கிபி அறுநூற்றி பத்து முதல் அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு வரை. முதலாம் கீர்த்திவர்மனின் மகனான இவர் தன் சிறு வயதிலேயே தந்தையை இழந்தார். அதன் காரணமாக இவரது சிற்றப்பா மங்களேசன் பகர ஆளுநராக இருந்து அரசாண்டார். மங்களேசனின் பதவி ஆசை காரணமாக தன் வாரிசுகளுக்கு இளவரசு பட்டம் சூட்டினார். இதனால் கோபமடைந்த இரண்டாம் புலிகேசி தலைநகர் வாதாபியை விட்டு வெளியேறி வானவர் பகுதியில், அதாவது தற்போதைய கோலார் பகுதியில் மறைந்திருந்து மங்களேசன் மீது போர் தொடுத்து வெற்றி பெற்று தனது ஆட்சியை கிபி அறுநூற்றி பத்தில் நிலைநாட்டினார். கிபி அறுநூத்தி பதினெட்டு முதல் அறுநூத்தி பத்தொன்பது வரை ஹர்ஷரை நர்மதை ஆற்றின் கரையில் தடுத்து நிறுத்தி அவரை தோற்கடித்து அவரது தக்கான படையெடுப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் சாளுக்கிய மன்னன். அப்போது ஹர்ஷருக்கு இருபத்தி இரண்டு வயதான். இரண்டாம் புலிகேசிக்கும் கிட்டத்தட்ட அதே வயதுதான் இருக்கும். இரண்டாம் புலிகேசி கொடுத்த அடியில் அதற்கு பின் ஹர்ஷர் தென்னிந்தியாவை பற்றி நினைக்கவே இல்லை. அப்படிப்பட்ட அடி போலும்.
அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது நரசிம்மவர்ம பல்லவன். சிம்ம விஷ்ணுவின் மகனான முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் இரண்டாம் புலிகேசியுடன் சில போர்களை நடத்தினான். அப்போரிலே சில பகுதிகளை அவன் இழந்து விட்டான். அந்த மனக்கவலையிலேயும் அவன் இறந்து விட்டான். அதன் பின் ஆட்சிக்கு வந்த முதலாம் மகேந்திரவர்மனின் மகனான முதலாம் நரசிம்மவர்மன் பல்லவர் ஆட்சியை ஏற்றான். கிபி அறுநூத்தி முப்பதில் ஆட்சிக்கு வந்த அவன் சற்று காலம் பொறுத்திருந்தான். அப்போது பல்லவர்களுக்கு கீழே இருந்து ராயலசீமாவை ஆண்டு வந்த பாணர்களை வென்று மீண்டும் காஞ்சியை நோக்கி வந்தான் இரண்டாம் புலிகேசி. அந்த காலத்திற்காகவே எதிர்பார்த்திருந்த முதலாம் நரசிம்மவர்மன் காஞ்சிக்கு இருபது மைல் கிழக்கே உள்ள மணிமங்கலத்தில் கிபி அறுநூத்தி நாற்பத்தி இரண்டில் இரண்டாம் புலிகேசியை எதிர்கொண்டால். மணிமங்கலத்தில் நடந்த அந்த போர் மிக மிக கடுமையான போர். அந்த போரிலே பல்லவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஆனாலும் வெற்றியை கொண்டாட இயலவில்லை. ஏனெனில் அதே நேரத்தில் பாண்டியர்கள் பல்லவர்கள் மீது போர் தொடுத்தனர். ஒரு பக்கம் இரண்டாம் புலிகேசி, மற்றொரு பக்கம் பாண்டியர். எனினும் நரசிம்மவர்மன் தளரவில்லை. தனது படைத்தளபதி பரஞ்சோதி தலைமையில் ஒரு படையை அனுப்பிவிட்டு தன்னுடைய தலைமையில் அவன் பாண்டியர்களை எதிர்கொண்டான். பரஞ்சோதி தலைமையில் சென்ற படை சாளுக்கிய நாட்டினில் புகுந்தது. புகுந்தது மட்டுமல்ல, பெரும் சேதத்தை விளைவித்தது. வாதாபியை, அதாவது அவர்களுடைய தலைநகரத்தை கொள்ளையடித்தது, தீயிட்டது. கிபி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டில் புலிகேசி அந்த போரில் கொல்லப்பட்டான். அது மட்டுமல்ல, கிபி அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு வரை கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டுகள் வாதாபி பல்லவர்களின் வசமே. இப்பொழுது முடிவுரைக்கு வருவோம் என் தமிழ் நெஞ்சங்களே. வடநாட்டு வரலாற்று ஆசிரியர்கள் ஹர்ஷரை பேரரசர் என்று கொண்டாடுகின்றனர். ஆனால் ஹர்ஷர் வெற்றி கொண்ட அரசர்கள் எல்லாம் சிற்ற அரசர்களே. ஹர்ஷரை ஒத்த சாளுக்கிய பேரரசர் இரண்டாம் புலிகேசியிடம் அடைந்த தோல்விக்கு எந்தவித பதிலடியும் அவர் கொடுக்கவே இல்லை. மீண்டும் அவன் மீது போர் தொடுக்கவும் இல்லை. ஆகவே ஹர்ஷர் தன்னுடைய தோல்வியை முழுமையாக ஏற்றுக்கொண்டார் என்றே எண்ண தோன்றுகிறது. தோல்வியை ஒப்புக்கொண்ட ஒருவரை நாம் எப்படி பேரரசர் என்று போற்றுவது? இரண்டாவதாக இரண்டாம் புலிகேசி பேரரசர் என்று போற்றப்பட்ட ஹர்ஷரை இவர் வென்றார். எப்படிப்பட்ட வெற்றி அது தெரியுமா? இருபத்தெட்டு வயதில் தோற்ற ஹர்ஷர் நாற்பத்தோராவது வயதில் இறந்தார். அவர் இறக்கும் வரை புலிகேசியின் மீதோ தக்காணத்தின் மீதோ மீண்டும் படை எடுக்கவே இல்லை. புலிகேசி அந்த அளவுக்கு மரணடி கொடுத்தார். ஆகவே பேரரசரை வென்ற இரண்டாம் புலிகேசியை நாம் பேரரசர் என்று கூறலாமா? மூன்றாவதாக நரசிம்மவர்ம பல்லவன். பேரரசர் ஹர்ஷரை வென்ற பேரரசர் இரண்டாம் புலிகேசியை ஓட ஓட விரட்டி அவன் நாட்டிற்கே சென்று அவன் தலைநகர் வாதாபியை தீக்கு இரையாக்கி இரண்டாம் புலிகேசியை கொன்று அவன் தலைநகரை பனிரெண்டு ஆண்டுகள் தன் வசம் வைத்திருந்தான் முதலாம் நரசிம்மவர்மன். அப்படிப்பட்ட முதலாம் நரசிம்மவர்மரை நாம் பேரரசர் என்று கூறலாமா? நீங்களே கூறுங்கள் என் தமிழ் நெஞ்சங்களே.